ப்ளவுஸில் நம்ம அந்த 3 டாட் வந்து எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் வச்சு நான் தைச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து இப்படி ஷேப் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இதில் வந்து இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் அளவில் மட்டும் வந்து விட்டுறலாம். ஏன்னா அது கொக்கி பீஸ் we piece வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த பட்டி வருது பார்த்திங்களா, இதை வந்து இப்படி மடித்தோம் அப்படின்னா இதோட இந்த நம்ம ஃபஸ்ட் டாட் வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிரும். இப்போ அந்த இடத்த நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளார இருக்கிற இந்த பிசுரை வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வச்சு இதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டேப் வச்சு கூட வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு மார்க்கும் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு இது வந்து கிராஸாக வந்திருக்குது. நமக்கு அளவு ப்ளவுஸில் வந்த டாட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கிராஸாக தான் வந்து வந்திருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கட்டும் இந்த இடத்துல ஒரு சின்ன கட்டும் கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறமேலு இதில் வந்து நம்ம எப்படி வந்து எடுத்திருக்கோமோ அதே மாதிரியே வந்து இப்போ வச்சுட்டு இந்த ரெண்டு டாட்டும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸு கஸ்டமர் வந்து இதில் இருக்கிற மாதிரியே பிடிச்சி கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைன்னா நம்ம வந்து அந்த ஷோல்டர் நேர் வர மாதிரி தான் வந்து டாட் பிடிக்கிறது. இப்போ இதோட லென்த்துக்கு நான் வந்து பிடிச்சிட்டேன், எவ்வளோ தூரம் வருதோ அந்த அளவுக்கு. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு தையல் வந்து போட்டாச்சு. அதே மாதிரியே வந்து அதே அளவில் இன்னொரு டாட்டையும் வந்து இது மேலேயே வச்சு நம்ம வந்து இதை பிடிச்சிக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணாதான் வந்து பிடிக்கும். ஆவரேஜாக நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து செட் ஆகாது ஒரே மெஷர்மெண்ட்டில். இப்போ செகண்ட் டாட்டுக்கு இதை வந்து நான் ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். அதே போலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதுலேயும் நம்ம வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல 1/4 இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இதோட லென்த் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு செகண்ட் டாட்டோட லென்த் இவ்வளோ தூரம் வருது, அதை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் செகண்ட் டாட்டும் வந்து போட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே போலவே வந்து இதுலேயும் நம்ம வந்து செகண்ட் டாட் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஏன் ரெண்டு பக்கமும் ஒரே இதை வச்சு நம்ம வந்து பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்போ தான் ரெண்டு அந்த கப் சைஸுமே வந்து ஒன்று போல் இருக்கும். இல்லைன்னா ஒன்று ஒரு மாதிரியும் இன்னொன்று இன்னொரு ஷேப்லேயும் வந்து வந்துடும். அந்த அளவு வந்து மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றை வச்சு ரெண்டு சைடுமே வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கிறது. அடுத்தது இப்போ தேர்ட் டாட் வந்து போட்டுடலாம். தேர்ட் டாட் போடுறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் கிட்ட இருந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஷோல்டர்ல இருந்து 1/4 இன்ச் அளவில் வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஷோல்டரில் மேலே வந்து 1/4 இன்ச் நம்ம தைக்கிறதுக்காக விட்டுருப்போம் இல்லைங்களா, அதை விட்டுட்டு இந்த தேர்ட் டாட் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டாட்டையும் தேர்ட் டாட்டையும் இப்போ இது போல் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டாக வந்து வந்துடும் அழகாக. இப்போ இதோட உயரத்தை வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபர்ஸ்ட் டாட் வந்து இந்த இடத்துல தான் வந்து வருது. இதையும் நான் இதையும் வந்து இந்த மாதிரி வந்து வைக்கிறேன். இப்படி வைக்கும்போது நமக்கு அந்த தேர்ட் டாட்டோட அளவு வந்து வந்துடுது. இப்போ அதே போலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செகண்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு டிஸ்டன்ஸும் இது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு, இதுவுமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ தேர்ட் டாட்டும் வந்து போட்டாச்சு. இதே போலவே நீங்களும் வந்து இந்த சைட்லேயும் வந்து போட்டுக்கிறேன். நான் இதில் வந்து சிங்கிள் ஸ்டிச் தான் வந்து போட்டிருக்கிறேன். இது சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து டபுள் ஸ்டிச் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது சரியாக இருக்கா இல்லையான்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வந்து இப்படி திருப்பி விட்டு போடும்போது நல்லா வந்து ஷேப்பாக நமக்கு வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து எதுவுமே பண்ணல, சும்மா அந்த டாட் அந்த கூறு இது எல்லாத்தையும் வந்து இப்படி கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இப்படி நான் வந்து போடுறேன். போடும்போது நமக்கு எந்த அளவுக்கு வந்து அது ஷேப்பாக எவ்வளோ அழகாக வந்து தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.